அண்ணே ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. அந்த பெட்டியில சாங்கியத்துக்கு தேவையான அத்தனை பொருள் இருந்துச்சுன்னு சொன்னல சொன்னல அதுல அதுல ஒரு கருமாதி பத்திரிக்கை இருந்துச்சு. அந்த கருமாதி பத்திரிக்கை யாருக்கு? என்ற படமோ என்ற பேரும் அதுல போட்டிருந்துச்சு. எனக்கு கருமாதி பத்திரிக்கை அடிச்சு கொடுத்திருக்கா அவ. அந்த பத்திரிக்கை இதா இதா அங்க இருக்கு பாருங்க. அண்ணே, உசுரோட இருக்கும் போதே கருமாதி பத்திரிகை பாக்குற குடுப்பன உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நக்கலா என்ன பார்த்து சொல்றானா இவ. இங்க பாருங்க, பாருங்க இந்த பத்திரிக்கைய பாருங்க. யாரும் நம்பலல்ல. தோ கருமாதி பத்திரிக்கை பாருங்க, பிரிச்சு பாருங்கண்ணே. அட பாருண்ணே, இப்ப தெரியும் இவ யாருன்னு. என்ன தைரியம் எனக்கு கருமாதி பத்திரிக்கை அடிக்கிறா இவோ.
படிங்க பெரியப்பா.
என்றகிட்டே ஆக்டிங் விடுறிய ஆக்டிங். இப்ப என்ற அண்ணன் படிச்சு காட்டுவாரு, சொல்லுவாரு. அப்ப எப்படி ஆக்டிங் விடுறேன்னு பாக்குறேன். படிங்கண்ணே.
ஆஹா சூப்பர், கனகா வசமா மாட்டிக்கிட்டா. பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
மனமுறிவு அழைப்பிதழ். அசோக்குக்கும் துர்காக்கும் மாசாணி அம்மன் கோவில்ல.
ஐயா அண்ணே, என்னண்ண நீயே கருமாதி பத்திரிக்கை என்னமோ மனமுறிவு விழா மாதிரி படிக்கிற? ஒழுங்கா படின. ஏ, இவருக்கு கண்ணு தெரியல நினைக்கிற, கண்ணாடி போட்டு படிக்க சொல்லி இவர.
ஏய் கோகிலா, நான் கண்ணாடி போட்டுட்டு தான் இருக்கேன்.
ஓ, தொடச்சிட்டு பாருண்ணே.
ஏய், என்னாச்சு உனக்கு?
எனக்கு என்னண்ணாச்சு?
படி நீயே. அசோக்கோட மனமுறிவு விழா அழைப்புதல் தான். நீ சொன்ன மாதிரி கருமாதி பத்திரிக்கை கிடையாது.